அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாகட்டும். அஹ் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது. அஹ் பானு இக்பாலுடைய விருது எனக்கு கிடைச்சிருக்கு. நான் கண்டிப்பா இலக்கியச்சுடர்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். நான் பானு இக்பால் விருது தான் இதை நான் சொல்லுவேன். அப்படி சொல்லதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆஹ் இன்னொரு முக்கியமான முக்கியமான விஷயம், புக்கு பத்திலாம் சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு நம்ம பானு இக்பாலுக்காக நான் வந்திருக்கேங்கிறதுனால பானு இக்பால் பத்தி ஒரு சின்ன விஷயங்கள். ஆஹ் கடவுளுக்கும் எனக்கும் ரகசிய உடன்படிக்கை உண்டு. நண்பர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான். ஆஹ் என்னுடைய நண்பர்களா வந்திருக்காங்க. ஆஹ் நைனார் நேத்து தான் பழக்கமானாங்க, நேத்து எனக்காகவே வந்திருக்காங்க. இப்ப ஆஹ் நான் ரொம்ப அது மாதிரிதான் பானு இக்பாலோட நான் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அமையவே இல்லை. ஆஹ் குறிப்பிட்ட காலத்துல ரொம்ப அதிகமான எல் எல் Facebook பார்த்தா எல்லாமே பானு இக்பால் பானு இக்பால். குறிப்பிட்ட காலம்தான். திடீர்னு பார்த்தா அவங்க இறப்பு செய்தி வருது. ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். அப்ப நான் ஆனா கடவுள்கிட்ட நானே சொல்லி, நல்ல வேளை இந்த அம்மாவை எனக்கு நீங்க ஃப்ரெண்டா இல்ல, ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா ஆஹ் இப்ப சமீபமா பானு இக்பால் பத்தின ஏதாவது வா அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லையா? இந்த ரெண்டு வருஷத்துல பானு இக்பால் தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில என்னோட நினைவுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. ஆஹ் இப்ப சம ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் லாந்தர் பதிப்பகம் வந்து அவங்களுடைய புக்கு, நான் வந்து இக்ரா ஆன்லைன் புக் ஷாப் அப்படிங்கிற பேர்ல புத்தக விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். அதனால லாந்தர் பதிப்பகத்துல இருந்து எனக்கு புத்தகங்கள் அனுப்பி விட்டுருந்தாங்க. வீடு ஃபுல்லா வந்து அந்த மனப்பொலிவின் மாய வாசனை அந்த புக்கு இருந்துச்சு. எங்க அம்மா பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த போட்டோ தான் பார்த்துட்டு, இந்த பொண்ணு நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே அப்படின்னாங்க. இல்லம்மா நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இல்ல இல்ல நம்ம சொந்தக்கார பிள்ளை மாதிரி இருக்கு அந்த முகச்சடம். இன்னைக்கு நண்பரோட பேசிட்டு இருக்கும்போது பானு இக்பாலை தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பானு இக்பால் நான் பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முகம், யார் பார்த்தாலும் நம்ம வீட்டு புள்ள அப்படிங்கிற ஒரு பரிச்சயமான முகம். அவங்க பேரால இந்த விருது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இங்கிருந்து போகும்போது நான் பானு இக்பால் என்னுடைய தோழி நான் கூட்டிட்டு போய் என் வீட்டுல வைப்பேன். அந்த ஒரு மனநிறைவு. இந்த விருதுக்காக என்னை தேர்ந்தெடுத்த குழுவினருக்கு கண்டிப்பா என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.